Trichy Srirangam Ranganathar கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழாவின் முக்கிய நிகழ்வான சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் இளவரசன் இணைகிறார். அவரிடம் கேட்கலாம். இளவரசன் வணக்கம். இன்றைக்கு வைகுண்ட ஏகாதசி விழாவின் முக்கிய நிகழ்வான சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்கள்.
கண்டிப்பா நூத்தி எட்டு வைணவ தலங்களில் முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என பக்தரால் போற்றி வழங்கப்படும் Srirangam ரங்கநாதர் ஆலயத்தில் இன்று அதிகாலை நாலு மணிக்கு சொர்க்கவாசல் திறப்பு நடைபெற்றது. நம்பெருமாள் மூலஸ்தானத்திலிருந்து அதிகாலை மூன்று மணிக்கு புறப்பட்டு ரத்தின அங்கி கிளிமாலை அணிந்து பக்தர்கள் வெள்ளத்தில் மிதந்து வந்த அவர் சொர்க்கவாசல் வந்து சரியாக நாலு மணிக்கு திறக்கப்பட்டது. அப்பொழுது பக்தர்கள் ரெங்கா ரெங்கா என பக்தி பரவசத்துடன் முன்னே வந்து ரங்கநாதர் செல்ல அவர்களுடன் பக்தர்களும் ஆயிரக்கணக்கான சென்ற காட்சி வந்து மிக அற்புதமாக இருந்தது. இன்று முழுவதும் வந்து ஆயிரங்கால் மண்டபத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் நம்பெருமாள் வந்து தொடர்ந்து இன்று மாலை வந்து மூலஸ்தானம் சென்றடைகிறார். தற்பொழுது வந்து இன்று அதிகாலை வரை வந்து பக்தர்களுக்கு வந்து அதிக அளவு உள்ளே அனுமதிக்கப்படாதால் தற்பொழுது Srirangam கோயிலில் வந்து உள்ளே செல்வதற்காக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தொடர்ந்து அந்த பகுதியில் நீண்ட வரிசையில் நின்று கொண்டிருக்கும் காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இன்று நடைபெறும் இந்த சொர்க்கவாசல் திறப்பு இன்று முதல் ராப்பத்தின் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறும். ராப்பத்து விழாவில் ஏழாம் நாள் மட்டும்தான் சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறாது. மீண்டும் இதில் மீதமுள்ள ஒன்பது நாட்களும் தினந்தோறும் சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறும் நிலையில் வந்து அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பூலோக வைகுண்டமான Srirangam த்தில் வந்து குவிந்துள்ளதால் அங்கு ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு ஏற்பாடு நடைபெற்று வருகிறது. அது மட்டுமல்லாமல் இன்று அதிகாலை திறக்கப்பட்ட இந்த சொர்க்கவாசல் வந்து இன்று இரவு எட்டு ஒன்பது மணி வரை தொடர்ந்து சொர்க்கவாசல் திறந்திருக்கும் என்பதால் தமிழகம் மட்டுமல்லாமல் ஏராள வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் Srirangam த்துக்கு வந்து தற்பொழுது குவிந்து வருகின்றனர். அதாவது அந்த சொர்க்கவாசலை கடந்து சென்றால் தங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் கிட்டும் என்பதால் இந்த சொர்க்கவாசல் Srirangam சொர்க்கவாசல் திறப்பில் பங்கேற்பதற்காக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றனர். அதே சமயத்தில் திருச்சி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் விடப்பட்டுள்ளது. இன்று திருச்சி மாவட்டத்திற்கு வந்து பொது விடுமுறை அளிக்கப்பட்டுள்ள நிலையில் வந்து ஏராளமான பக்தர்கள் தொடர்ந்து Srirangam த்துக்கு வந்து குவிந்து வருகின்றனர்.
வைகுண்ட ஏகாதசி விழாவின் முக்கிய நிகழ்வான சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வானது இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ராப்பத்து நிகழ்வு நடைபெற இருக்கிறது. தொடர்ந்து கோவிலில் இதற்காக என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, பாதுகாப்பு பணிகள் தொடர்பான முழு விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இளவரசன்.